வணக்கம் நேயர்களே. அதாவது ஒரு பாஜகவின் வெற்றியையும் தோல்வியையும் இரண்டையும் அலசி பார்க்க வேண்டும். ஆனால் பாஜக தனிப்பெரும் மெஜாரிட்டி பெறாமல் கூட்டணி அளவில் மட்டும் பெற்றதால் அந்த பதட்டம், அந்த இதில் வந்து அதை பற்றியே தான் நம்ம எல்லாரும் பேசிகிட்டு இருக்க ஒழிய, பாஜக பிற மாநிலங்கள் புதிதாக கால் ஊன்றியதையோ இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு உள்ளாகவே இந்த போதே வந்து சட்டமன்றத்துக்கு 3 சட்டமன்றம் நடந்திருக்கு. அது எதுனா அருணாச்சல பிரதேசம், ஒரிசா மற்றும் ஆந்திரா. இந்த மூன்றிலும் அதன் பங்களிப்பு என்ன என்பதை என காரணம் அந்த பரபரப்பு மத்திய ஆட்சி யார் அமைப்பது என்பதை நோக்கியே அனைவரும் சிந்தித்ததால் அதில் பாஜகவுக்கு ஏற்பட்ட பின்னடைவு கவலையை தந்ததால் அவர்களும் சரி இதை கொண்டாட முடியவில்லை பெரிய அளவில் இந்த வெற்றிகளை. எதிர்கட்சிகளும் அதை என்னவென்றும் பார்க்கவில்லை. ஆனால் உண்மையில் என்ன நடந்திருக்கிறது, பாஜக இந்திய அளவில் செல்வாக்கை அதிகரித்து கொண்டுள்ளது என்பதுதான். அதாவது எம்பி சீட்டில் கம்மியாக இருக்குது, அது தனி மேட்ரு. ஆனால் மாநிலங்களில் தனது கால்களை அழுத்தமாக அதிகமாக பதித்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு அருணாச்சல பிரதேசம், அது சிறு மாநிலம்தான், இருந்தாலும் கடந்த முறையும் இருந்திருக்கிறது, இப்பையும் மீண்டும் ஆட்சிக்கு பாஜக கூட்டணியே அங்கே வந்திருக்கிறது. அது ஒரு அவர்களுக்கு வெற்றி தான். அதை போல் ஒடிசா என்பது மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா ஒடிசாவில் அவர் நவீன் பட்நாயக், பிஜு பட்நாயக்கின் மகன். பிஜு பட்நாயக் தான் ஒடிசாவின் மிக பெரும் தலைவராக இருந்தவர். அவரது மகன் நவீன் பட்நாயக். இவர்களுடைய ஆட்சி பார்த்தா தொடர்ந்து அவரும் ஒரு பிரம்மச்சாரி தான் என்பதால் 25 வருடங்களாக ஆட்சி புரிந்து பெரும் சாதனை செய்தவர். 5 டேம் பண்ணியிருக்காருன்னா நல்லாட்சி இல்லாமல் அவர் மேலே அபிமானம் இல்லாமல் பண்ணிட முடியாது. இப்பயும் கூட பாருங்கள், அந்த கட்சி தோத்திருந்தா கூட பாஜக 78 சீட்டும் அவங்களும் 51 சீட்டு வாங்கியிருக்காங்க. படுதோல்வியில். காரணம் பிஜு பட்நாயக், இது நவீன் பட்நாயக் மீது மக்கள் இன்னும் அன்புடன் தான் இருக்கின்றார்கள் என்பதைத்தான் உணர்த்துகிறது. 20 வருடம் ஆண்ட பிறகும் இந்தளவு இன்னும் ஆதரவு தருகிறார்கள் என்றால் அவர் மீதான அபிமானம் ஒரிசா மக்களுக்கு மிகவும் நன்றாகவே இருக்கிறது. அதே சமயம் ஒரு உளவியலே அவரை தோற்கடித்திருக்கிறது. ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் அதிகமாக ஜெயிப்பாங்க பாஜக. அதே சமயம் சட்டமன்றத்தில் அந்த, ஏன்னா அங்கே ஒடிசாவை பொறுத்தவரையில் பார்லிமெண்ட்டும் சட்டமன்றம் ஒரே டயத்தில் தான் கடந்த 2-3 வருடம் நடக்குது. பார்லிமெண்ட்டில் அதிகமாக இருக்கிற பாஜக சட்டமன்றத்தில் அந்தளவு ஜெயிக்காது, கம்மியாக. ஆக அந்த ஒடிசா மக்களின் மனநிலை என்னதுன்னா, மத்தியில் பாஜக ஆளணும், ஆனால் மாநிலத்தில் பட்நாயக் தான் ஆளணும். அந்த மனநிலையே தான் தொடர்ந்து இருந்தார்கள். இப்பொழுதும் அந்த மனநிலை வந்திருக்கும். ஆனால் அதை ஒரு புள்ளி கெடுத்து விட்டது. அது என்னென்னா, அவர் வந்து தனது தனிச் செயலாளர் தமிழகத்தைச் சேர்ந்த தமிழரான பாண்டியனை மிக முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருந்தார். வைத்திருந்தது மட்டுமல்ல, கேபினெட் அந்தஸ்தில் ஒரு பொறுப்பை கொடுத்து அடுத்து அவர்தான் இவருக்கு வாரிசு என்பது போல ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அதில் ஓரளவு உண்மை இருக்குது. ஏன்னா அந்தளவு அவர் கொண்டு வர்றாருன்னா பிறகு இந்த தடவை வெற்றி பெற்றால் நிச்சயம் அவர் பெரிய இலாகாவை எடுத்திருப்பார். அப்படித்தான் போயிருக்கும். ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்தந்த மக்களுக்கு இடையே அந்தந்த மாநிலத்தில் இருக்கும். ஏன்னா என்னென்னா, அவர் இப்போ தானே IAS pass ஆகி அவர் குடி போகிறதே 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் அங்கே குடி போகிறாரு. அதே வந்து அவர் வந்து ஒரு 500 வருடமாக அங்கே இருந்தவர்னால் அந்த தமிழர் என்ற அடையாளம் மறந்து போயிருக்கும். அவர் ஒரிய மொழி படித்து அதிலேயே வளர்ந்துருப்பார். அந்த பின்னணியே தெரிந்திருக்காது. இப்போ சமீபத்தில் போனதுனால அவர் தமிழர் என்று தானே அறியப்படுவார். என்னதான் ஒரிசாவில் 25 வருஷம் 30 வருஷம் இருந்தாலும் அவரை எப்படி நம்ம அவங்க ஒரியர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அந்த மனநிலை அவர்களிடம் இருந்தது. ஏன் பிஜு பட்நாயக், நவீன் பட்நாயக் கட்சியில் இருந்தவர்களுக்கே அது ஜீரணிக்க இயலவில்லை. நாம் இத்தனை பேர் இருக்கிற போது இவர் IAS அதிகாரியாக இருந்தவர் இப்போ இப்படி நுழைஞ்சு அவர்களது அன்பை பெற்று, பட்நாயக்கின் அன்பை பெற்று இப்படி முதல்வர் ஆகிற வழிக்குள்ள வர்றாரு அப்படின்னு ஜீரணிக்க முடியாமல் இருந்தார்கள். அந்த அதிருப்தி பரவலாக இருந்தது அந்த மக்களிடம். நம் தமிழ்நாட்டை ஒரிசாவை ஒரு வேற்று மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு நபர் வந்து ஆள்வதா, அப்போ நமக்கு என்ன யாருக்கும் ஆள்வதற்கு தகுதி இல்லையா என்ற ஒரு வருத்தம். பட்நாயக்கின் மேல் நல்ல மரியாதை இருந்தாலும் இந்த விஷயத்தில் பரவலாக கடும் அதிருப்தி இருந்தது. இந்த அதிருப்தியை சரியாக உளவுத்துறைகளின் மூலம் தெரிந்து கொண்ட அமித்ஷாவும் மோடியும் கடும் தாக்குதல் அந்த ஒரு பிரச்சாரத்தை அதில் எல்லை மீறியும் அப்போ விமர்சிக்கப்பட்டது. இவர்களே வந்து பிரிவினைவாதத்தை ஊக்குவிட்டிருக்காங்க. அது அந்த வித பிரச்சாரம் தவறு தான். தவறான்னா என்னை பொறுத்தவரை தவறு தான். அதை வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பண்ணியிருக்கலாம். குறிப்பாக மோடியெல்லாம் அதை பற்றி பேசியிருக்கக்கூடாது. ஆனால் அவரும் பேசினார் உச்சமாக. பாண்டியன் சாவி, கோயிலுடைய சாவி தமிழகத்தில் இருக்கிறது என்று மறைமுக பொருள்பட, அதாவது ஒரிசாவின் அதிகாரத்தையே தமிழருக்கு தரப்போகிறீர்களா என்பது தானே அந்த கேள்வி. நிச்சயம் அந்த பேச்சுக்கெல்லாம் ஒரு பிரதமருக்கு அழகல்ல. ஏன்னா அது பேசியது மிக மிக தவறு. ஆனாலும் மக்கள் இந்த உணர்வுகளுக்கு தானே ஆட்படுகிறார்கள். ஏற்கனவே அவர்களுக்கு அந்த உணர்வு இருந்ததை இவர்கள் தூண்டிவிட்டனர். அந்த உணர்வு வேலை செய்ததன் விளைவுதான் நிச்சயம் பட்நாயக் இந்த தேர்தலில் தோற்றார்.
தோற்று இன்று பாஜக அங்கு ஆட்சி அமைத்து விட்டது. ஏன்னா அவர் பட்நாயக்குக்கு வாரிசு இல்லை, அதனால் நிச்சயம் இனி அந்த கட்சிக்கு பெரிய எதிர்காலம் இனிமேல்ல குறையத்தான். ஏன்னா பாஜக ஒரு இடத்துல கால் பதிச்சுட்டா என்ன நடக்குங்கிறது எல்லா நேயர்களுக்கும் தெரியும். அது வந்து ஒரு ஆக்டபஸ் மாதிரி தான். பாஜகவின் பிடிகளுக்குள் போயிட்டால் தப்புவது சிரமம். இனி ஒரிசாவில் இன்னும் பல வருடங்களுக்கும் காங்கிரஸ் இருக்குது ஓரளவுங்க, ரொம்ப வலு இல்லை, ஓரளவு வலுவாக தான் இருக்காங்க. அப்போ பட்நாயக்கினுடைய ஒரு மறைவுக்கு பிறகு காங்கிரஸ் அங்கு போட்டியாளராக வருவார்கள், நிச்சயம் வருவார்கள். ஆனால் இந்த மும்முனை போட்டி இருக்கும் வரைக்கும் பிஜேபி தான் சாதகமாக நிற்கும். ஆக மொத்தத்துக்கு ஒரிசாவும் பிற மாநிலங்களைப் போல இனிமேல் என்ன, ஒரு தடவை தோத்தாலும் அடுத்த தடவை வருவாங்க இல்லையா? பிற மாநிலங்கள் போல் பாஜக ஆளும் ஒரு மாநிலமாக மாறி இருக்கிறது. இது மிகப்பெரிய வெற்றி, தேர்தல் வெற்றி. ஆனால் இதை பற்றி யாரும் பேச முடியல. காரணம், அங்கே இருக்கிற அந்த சிக்கலான நிலை, மத்திய நிலையை நினச்சி இந்த வெற்றியை அவர்களால் கொண்டாடவும் முடியவில்லை, மற்றவர்களும் அதை பற்றி பெரிதாக பேசவில்லை. ஆனால் இது ஒரு பாஜக கட்சியின் வளர்ச்சியில் ஒரு அடுத்த மைல்கல். ரைட்டு. அதே மாதிரி அடுத்து இங்கே ஆந்திராவுக்கு வருவோம். ஆந்திராவில் 2% ஓட்டத்தான் கையில் வச்சுருந்தாங்க. ஆனால் எம்பின்னா பாஜகவுக்கு போகிறதுக்கு இன்னும் 5% 10% ரெடியாக இருந்தாங்க. ஆனால் இவங்க தனியாக நின்னா போடுறதில்லை, ஏன்னா வரமாட்டாங்கன்னு தெரியறதுனால ஏதோ ஒரு கட்சிக்கு, குறிப்பாக கடந்த தேர்தலில் அந்த வாக்குகளை ஜெகன் தான் பெற்றார். கடந்த தேர்தலில் இவர்கள் தனியாக நிற்க, ஏன்னா இவங்க மோடி கூட அவர் ஒரு நல்ல உறவில் இருந்ததுனால ஜெகனே பெற்றார். ஏன்னா ஆனால் இப்போ இவங்க பவன் கல்யாணும் தெலுங்கு தேசமும் சேர்ந்தால் வழக்கம் போல் பிஜேபி தனியாக நின்றிருந்தால் நிச்சயம் ஜெகன் தான் வெற்றி பெற்றிருப்பார். இந்த நிலையை உணர்ந்து தான் பவன் கல்யாண் மிகவும் சிரமப்பட்டு எப்படியாவது இழுத்துட்டு வரணும்னு. ஏன்னால் ஆக்சுவலாக வந்து மோடிக்கு கூட்டணி வைக்க பிடிக்கவில்லை. சந்திரபாபு நாயுடு மீதான அதிருப்தி இருந்தது, நம்மளை விட்டு போனாரே என்ற அதிருப்தி இருந்தது. ஆனால் அதை மீறி பவன் கல்யாண் செய்த முயற்சியினால் சரி, நமக்கும் ஒருவேளை சில மாநிலங்கள் கைவிட்டால் ஏதாவது நமக்கு கை தருமே என்று தான் கூட்டணியை கடைசி நேரத்தில் தான் அமைத்தனர். அதே போல் அந்த கடைசி நேரத்தில் அமைத்தாலும் பெரு வெற்றியை பெற்றது. இது நான் வந்து கர்நாடக தேர்தல் முடிஞ்ச உடனே இதை சொல்லியிருக்கேன், இந்த விஷயத்தை. இந்த கார் தான் கூட்டணி அமைக்கும், பெரு வெற்றி நடக்கும் என்பதை கர்நாடக சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே என் வீடியோவில் தெள்ள தெளிவாக ஆந்திராவில் என்ன நடக்குன்னு போட்டேன். ஆனால் அன்றைக்கி யாரும் நம்பலை. ஏன்னா அன்றைக்கி எல்லோரும் என்ன சொன்னீங்கன்னா, ஜெகன் கூட தான் கூட்டணி போவார், இது நடக்காது. நீங்கள் நான் சொன்னதே நடந்தது, வெற்றியும் கிட்டியது. இதுவும் இன்று அன்று கூட்டணி ஆட்சி அங்கு பங்கேற்றாலும் சந்திரபாபு மத்தியில் பங்கேற்று விட்டார். அப்போ இங்கும் நடக்கப் போவது தெலுங்கு தேசத்தின் கூட்டணி ஆட்சி தான். அதுதான கருத்து. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி எம்பி சீட்டுகளையும் பெற்றுவிட்டது பாஜக ஆந்திராவில். அப்போ இனி கால் ஒன்றியதால் அதனுடைய தனிப்பட்ட வளர்ச்சியும் இன்னும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா சூழ்நிலையை பார்த்தா எதிர்காலத்தில் பவன் கல்யாண் பாஜகவில் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆக பாஜக இனி மென்மேலும் ஆந்திராவில் வளரத் தொடங்குவதற்கான அறிகுறிகள் நிறையவே வாய்ப்புகளும் உள்ளன. ஆக இங்கும் புதிதாக ஆந்திராவிலும் கால் பதித்ததால் நிச்சயமாக இதுவும் பாஜகவுக்கு ஒரு வெற்றிகரமான முன்னெடுப்பு தான் ஒரு புதிய மாநிலத்தில். ஆக இவ்வாறாக 3 மாநிலங்களில் வெற்றி கொடியை நாட்டியும் மத்தியில் வந்து வேண்டிய இது கிடைக்காதனால அந்த பரபரப்பில் இந்த வெற்றி வெளியே பேசப்படாமல் அடங்கிவிட்டது. ஆனால் இது அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு மிகப்பெரிய வெற்றி, 3 மாநிலங்களை தன் ஆளுகைக்குள் கொண்டு வந்ததில். வணக்கம் நேயர்களே, பார்க்கலாம்.